செவ்வானம் பன்னீர் தூவது இந்நேரம். ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு ஒரு சூப்பரான வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னு கேட்குறீங்களா? செம்பருத்தி செடியில் அளவுக்கு அதிகமான பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும். அதுவும் இந்த குட்டி தொட்டியில் ஒரு டுவெண்ட்டி லிட்டர் கேனில் தாங்க நான் இந்த செம்பருத்தி செடியை வச்சுருக்கேன். எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம், இந்த தொட்டி செடியை வச்சு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இன்னும் நான் மண் மாற்றலை, வெறும் பயிரோக்கி மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். அளவுக்கு அதிகமான பூக்களை பூத்துக்கிட்டே இருக்காங்க. அப்பப்போ மஞ்சள் இலைகள் கட் பண்ணி விடுவேன். அந்த வெள்ளை பூச்சி இருக்கு இல்லைங்களா, மாவு பூச்சி வந்ததுன்னா அந்த கிளையை ப்ரூன் பண்ணி விடுவேன். மற்றபடி மண்ணை நான் மாற்றலை. இங்கே பக்கத்தில் மண்ணுலையும் செம்பருத்தி செடி இருக்குது. இதில் எந்த அளவுக்கு பூக்கள் இருக்கோ அதை விட அதிகமான அளவுக்கு அதிகமான பூக்கள் அந்த டுவெண்ட்டி லிட்டர் கேனில் நான் வச்சுருக்கக்கூடிய செம்பருத்தி செடியிலேருந்து எனக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், இவ்வளோ பூ. இந்த பயிரூக்கி மட்டும் இல்லைங்க, எந்த பயிரூக்கியை எப்படி தரணும், எத்தனை நாளைக்கு ஒரு முறை தரணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். என்னடா சிவப்பு கலராக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? அரிசி கஞ்சி நான் சேர்த்துருக்கேன். சிவப்பு அரிசி வந்து நான் சமைப்பேங்க, மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து சமைப்பேன். அந்த அரிசி கஞ்சி நீங்கள் உங்கள் வீட்டில் கிடைக்கிற எந்த அரிசி கஞ்சி வேணால் இருக்கட்டும், அதோட புளிச்ச மோர், அதோட இப்போ கூடுதலாக நல்லா கணிஞ்சு தூக்கி போடுவீங்க இல்லையா, அந்த வாழைப்பழத்தை நல்லா நசுக்கி விடுங்க. இல்லை எனக்கு கையால் நசுக்க முடியாதுன்னா மிக்சி ஜாரில் வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு இந்த கலவையில் கலக்கி விடுங்க. அரிசி கழனி, அரிசி கஞ்சி, புளிச்ச மோர், கனிஞ்ச வாழைப்பழம். இந்த பயிரூக்கியை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஒரு ஒரு கப் எந்த தொட்டி செடி பூக்குச்செடிக்கு வேணால் நீங்கள் வந்து கொடுக்கலாங்க. ஆனால் அரிசி கஞ்சி கொடுக்க எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. எறும்பு வரும், அதெல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க. வாழைப்பழத்தை மிக்ஸ் பண்ணுறதுனால எந்த எறும்பும் வராது. மாறாக அந்த செடி அதிக பூக்களை கொடுக்கும். இந்த பயிருக்கியில் கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அல்லிப்பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த செடி தாங்க இது. நீங்கள் பூக்கக்கூடிய எந்த செடிக்கு வேணால் கொடுக்கலாம். நான் வந்து என்னுடைய செம்பருத்திக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த பயிரூக்கியை கொடுத்துருவேங்க. அது மட்டும் இல்லாமல் மேல்மண்ணை கிளறி விட்டுட்டு அரிசி கழனி புளிச்ச முறை வாரம் ஒரு முறை நான் கொடுத்துருவேன். அதனால தான் என்னுடைய செம்பருத்தி செடி நீங்கள் பார்த்தீங்க இல்லையா அந்த வீடியோ ஆரம்பத்தில், இப்போ பூக்களை பூரா நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். அவ்வளோ பூக்கள் பூக்குதுங்க. நீங்களும் இந்த பயிருக்கு கொடுத்து பார்த்துட்டு உங்கள் செடி எப்படி பூக்குது, உங்கள் செம்பருத்தி செடி வளர்ப்பில் என்ன மாதிரி பிரச்சனை சொல்லுங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.